என்ன சில அரசியல் சூழ்ச்சினால வந்து அதை நிப்பாட்டிட்டாங்க.
அது அங்க உள்ளார போகும்போதே அழுகை ஆத்திரமா வருது. நல்ல மனுஷன், நல்லா இருக்கணும்.
ஏன்னா இது வந்து நார்மலா யாராருக்கும் கொடுக்குறாங்க.
அவருடைய தயாரிப்புல வந்த படங்கள் எல்லாம் பெருமை.
எங்க ஊர் மதுரை, சொந்த ஊருக்காரரு. எங்க அப்பா அவரும் க்ளோஸ் ஃப்ரெண்டு.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னா கோயம்பேடு கேப்டன் ஆஃபீஸ்ல. எதனால இப்போ வந்து கேப்டனுக்கு வந்து பத்மபூஷன் விருது கொடுத்துருக்காங்க, அதை பத்தி மக்கள் என்ன மாதிரி எல்லாம் சொல்றாங்க, அதை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் என்ன மாதிரி எல்லாம் கருத்து சொல்றாங்கன்னு தெரியும். அது மாதிரி புதுசா யாருன்னா சேனல் பார்த்தா சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. Thank you.
Okay தான், கேப்டன் கொடுக்கலாம், நல்ல மனுஷன் தான். இல்லாதவங்க தான் பண்ணியிருக்காரு. கேப்டன் எங்க ஊர் மதுரை, சொந்த ஊருக்காரரு. எங்க அப்பா அவரும் க்ளோஸ் ஃப்ரெண்டு. இது ஒருனா நேர்மையான மனிதர். மக்களுக்கு வந்து எது நல்லது கெட்டதுன்னு வெளிப்படையாக பேசுறதால அவர் ஒரு ஆள் தான் இருக்காரு. அவர் வந்து அவரை பொறுத்தளவுக்கு, மக்களை பொறுத்தளவுக்கு அவர் நல்ல மனுஷன் தான். மற்ற கட்சிக்காரங்க தான் வந்து அவரை, மக்கள் தான் முதல்ல, மீடியாவும் மக்களும் தான் அவரை அந்த அளவுக்கு ஆளாக்குற காரணமே. மக்களை பொறுத்தளவுக்கு அவர் எப்பவுமே கேப்டன் கேப்டன் தான்.
சார், இப்போ வந்து உயிரோட இருந்தப்ப கொடுக்கலன்னு சொல்லி ஒரு சில பேர் இது பண்றாங்க, அப்போ கொடுத்துருக்காங்களே, எதனால?
இல்ல, யாருமே இருக்கும்போது அவங்களோட அருமை புரியாது, இல்லாதப்ப அவங்களோட அருமை புரியும். அந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷனை வந்து இருக்கிறப்ப மக்கள் கவனிக்காம மட்டும்தால தான் இவ்வளவு பெரிய பிரச்சனை. அவர் இருக்கிறப்ப அவருக்கு வாக்களிச்சு அவரை நிரந்தரமா அவர் சிஎம்மாவோ ஒரு ஸ்டேட் மினிஸ்டர் ஆக்கியிருந்தாங்கன்னா அவருக்கு வந்து நம்ம செலுத்துற இறுதி இதாக இருக்கும். ஆனா அவர் இல்லாதப்ப மக்கள் இவ்வளோ பண்றது கொஞ்சம் வருத்தம் அளிக்குது.
இப்போ அவங்க மகன் வந்து மதுரையில தான் உங்க இதுல நின்றுட்டு இருக்காங்க, அது எப்படி?
இல்ல, அவர் மையம் எங்க தொகுதியில நிற்கிறாரு, விருதுநகர்ல இருக்காரு, பார்க்கலாம்.
Thank you.
அந்த மாதிரி இந்த மண்ணில் வாழ்ந்தது அவர் மாதிரி ஒரு நல்ல மனுஷன் யாரும் இல்லை. அது அவருக்கு கொடுத்தது கண்டிப்பாக அது என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயம் தான் ப்ரோ.
வேற என்ன மாதிரி இன்னும் மக்களுக்கு வந்து இன்னும் என்ன மாதிரி எல்லாம் நினைக்க கேப்டனை பத்தி சொல்லுவாங்க?
கேப்டன் பற்றி சொல்லணும்னா அதுக்கு ஒரு எண்டே இல்லை, அதுக்கு இதுவாக போயிட்டே இருக்கும். அது எண்டே இல்லை அவருக்கு. அவர் மண்ணை விட்டு மறைஞ்சாலும் மக்கள் மனசுல வந்து வாழ்ந்துட்டு தான் இருக்காரு. இன்னும் அது தொடரும், அவங்க வாரிசு மூலமா அது கண்டிப்பாக தொடரும் ப்ரோ.
இல்லை, இப்போ வந்து அவர் உயிருடன் இருந்தப்ப அவர் பத்மபூஷன் விருது நிறைய அவார்டு இன்னும் கொடுத்துருக்கலாம். ஆனால் இப்போ இறந்தப்புறம் அது கொடுக்கறது மக்களால் ஒரு சில பேர் ஏற்றுக்க முடியலன்னு சொல்றாங்க.
இல்லை, அதை பற்றி எனக்கு கருத்து சொல்ல முடியல. ஆனால் அவருக்கு கொடுத்து அது அவருக்கு கொடுத்ததுக்கானது உண்மை. அது நல்ல ஒரு கரெக்டான இதுதான் அவருக்கு கொடுத்தது என்னை பொறுத்த வரைக்கும். Okay bro.
ரசிகன் 72 அவருடைய உறுப்பினர். இன்றைக்கு அந்த கட்சியில வந்து ஒரு உறுப்பினராக இருக்கிறேன். அண்ணா தொழிற்சங்க மாவட்ட துணைத் தலைவர் இருந்தாலும் தலைவருக்கு அடுத்து சின்ன எம்ஜிஆர்னு சொல்லும்போது ஐயா ஒரு கேப்டன் அவர்களை தான் சொல்ல முடியும். அவருடைய பழைய படம் அந்த புலங்கள் சரணை, அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த 100வது நாள், அவருடைய தயாரிப்புல வந்த படங்கள் எல்லாம் பெருமையான படம். அது மட்டும் இல்லை, புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறமா தெய்வமான பிறகு இப்படி ஒரு மாபெரும் கூட்டமும் ஒரு எழுச்சியும் அவரை போல ஒரு தான தர்மம் பண்ணது வந்து உண்மையிலே எங்களை மாதிரி உள்ள தொண்டனுக்கு, தலைவர் மேல உள்ள பற்று உள்ளவங்களுக்கு எல்லாம் ஆச்சரியமா இருந்தது. அந்த அளவுக்கு பெரிய ஒரு பெருமையும் கேப்டன் அவர்கள் வந்து செஞ்சுட்டு போயிருக்கான். அது வந்து நிறைய பேருக்கு தெரியாம இருந்திருக்கு. ஆனா அவர் மறைந்த பிறகுதான் இதனுடைய இவர் எப்படிப்பட்டவர், தானப்பிரபு, அதே மாதிரி மக்களுக்கு வந்து எப்படி அள்ளி கொடுத்து தலைவர் மாதிரி இருந்திருக்கிறாருன்றத எங்களை மாதிரி உள்ள தொண்டனுக்கும் இப்போ உள்ள மக்களுக்கும் தெரியுது. அதனால சிறப்பான ஒரு கேப்டன். அவருக்கு இந்த விருது கொடுத்தது ரொம்ப லேட்டா கொடுத்துருக்குறாங்க. முன்னாடியே கொடுத்துருக்கணும், அவர் உயிரோடு இருக்கும்போது கொடுத்துருக்கணும். ஏதோ சில காரணங்களால தள்ளி போயிடுச்சு. இருந்தாலும் சிறப்புமிக்க ஒரு கேப்டனுக்கு இந்த விருது கிடைச்சது பெரிய மகிழ்ச்சி.
இன்னைக்கு உலக ஆசியாவிலே வந்து இன்னைக்கு இறந்த பின்னும் அதிகமான மக்கள் சேர்ந்த இடம், உணவு வழங்கின இடம் கேப்டன் ஆபீஸ் மட்டும் தான் சொல்லுவாங்க. உலக அளவிலே சொல்லுவாங்க.
உண்மை அது உண்மை. எப்படின்னா அதான் சொல்றேன்னா, எங்களை மாதிரி உள்ளவங்களுக்கு ராமவரம் தோட்டத்துக்கு அப்புறம் வந்து அங்க போன எந்த நேரமும் சாப்பாட்டுக்கு வந்து மக்கள் வந்து பசியார போகலாம், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாகி இருந்தது. ஆனா இவர் மறைஞ்ச பிறகுதான் தெரியுது இவ்வளவு செஞ்சிருக்காரு. அதே நேரத்துல எல்லா நேரமும் வந்து உணவும் கொடுத்து அன்னதானமும் கொடுத்து ஒரு பெரிய அவருக்கு அடுத்த கொடைவள்ளல் சின்ன எம்ஜிஆர்னு சொல்றதுக்கு சிறப்பு மிக்க வாய்ந்த ஒரு பெரிய ஒரு தலைவர் கேப்டனு. இவருக்கு இந்த சிறப்பான விருது கிடைச்சதும் எங்களை மாதிரி தொண்டனுக்கும் சரி, அரசியலுக்கு அப்பாற்பட்டு இவர் பெரிய ஒரு இதை சாதிச்சுட்டு போயிருக்காரு. அது அந்நியார் வந்து தொடர்ந்து பணியாற்றுவாங்க.
Okay, thank you.
பரவாயில்லைங்க, ரொம்ப நல்லதுதான், நல்லதுதான், பரவாயில்ல, நல்ல மாதிரி.
அவர் நல்லவர், அவருக்கு கொடுத்துருக்குறாங்க. இன்னும் அந்த அம்மா இருந்து மேல மேலும் நம்மளுக்கு நல்லதை பண்ணணும். எல்லாரும் வந்து அவரை பார்க்கணும், எல்லாரும் பார்த்து இது பண்ணிக்கின்னு போகணும். ஏதோ நம்மளால முடிஞ்சது டொனேஷன் கொடுத்தா இன்னும் ஒரு 10 பேர் வந்து சாப்பிட்டு போவாங்க.
ஆனா இருந்தப்ப யாருமே கேப்டன் சார் வந்து
தெரியல சார், அப்போ தெரியல எங்களுக்கு. அவர் போன பிறகுதான் அவரோட அருமை தெரியுது. எங்க வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கிறாரு. பெரிய பழத்தை பசன் பேட்டன் இருக்குது. எங்க அண்ணன் விஜயகாந்த் ரசிகர் தான். அதனால அங்க கூப்பிட்டு வெள்ள நிவாரம் வந்தது. அங்க கூப்பிட்டுன்னு வந்து எங்களுக்கெல்லாம் அரிசி எல்லாம் வந்து கொடுத்துட்டு எங்க வீட்டுல வந்து சாப்பிட்டுட்டு போயிருக்கிறாரு ஐயா பெரிய பாலத்துல.
அப்படி இருந்தானா இப்ப அவர் இருந்தப்ப வந்து பத்மபூஷன் விருது எந்த ஒரு அவருக்கும் தமிழக அரசும் சரி, இந்தியாவிலும் டெல்லியிலும் சரி எந்த ஒரு அவார்டும் கொடுக்கல. ஆனா இப்போ அவர் இறந்தப்பறம் இவ்வளவு
அவர் அருமை இப்பதான் சார் தெரியுது. அதுக்கு முன்ன அவரு வெளியே எங்க காட்டிக்கல, அதனால இப்பதான் சார் தெரியுது அவரோட அருமை இப்பதான் சார் தெரியுது. அதனால எல்லாரும் வரணும். அவரு வந்து அவருக்கு வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல ஆசீர்வாதம். அவர் எப்படி ஹெல்ப் பண்ணாரோ அது போல நம்ம எல்லாரும் கூட ஹெல்ப் பண்ண ஏழைங்களுக்கு நம்ம கிட்ட ஒரு நாள் சாப்பாடு ஒரு ஆளுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரியா அருள் வேணும் நம்மளுக்கு.
Thank you.
அவரோட ஃபேன் நான். என்ன சொல்ல போனா வந்து அவரு இறந்ததுக்கு நான் ரொம்ப அப்படியே ரொம்ப வருத்தப்பட்டேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது சொல்லவே முடிய மாட்டுது. அவரை நினைச்சாவே எனக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருக்குது வந்து. நல்லா
பத்மபூஷன் அவார்டு கொடுத்துருக்காங்க.
பத்மபூஷன் விருது கொடுத்தது அவர் உழைப்புக்காக கொடுத்தாங்க வந்து. அது இல்லாம அவர் வந்து இருந்தும் நல்லது செய்யறாரு, இறந்த பிறகும் நல்லது செய்யறாரு சாரு. அவ்வளவுதான் வந்து எனக்கு சொல்றதுக்கு வந்து.
இன்னைக்கு உலகிலே இன்னைக்கு வந்து இறந்த பின்னும் இன்னைக்கு மக்கள் கூடின இடம் வந்து விஜயகாந்த் ஆபீஸ் மட்டும்தான் சொல்லிட்டு இருக்காங்க. உலக அளவுல ஆசியாவிலே சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே
அது எப்படி நீங்க
அப்படின்னு எனக்கு அவரால எனக்கு வார்த்தை சொல்ல முடியல வந்து.
கரெக்டா அவங்களுக்காக கொடுத்துருக்குறாங்க. அவருக்கு கொடுக்க வேண்டியது இதுதான். மக்களுக்காக வாழ்ந்தவர் அவரு. அவருக்கு கட்டாயம் கொடுக்கணும். அது என்னுடைய கோரிக்கை.
இல்ல, அவர் இறந்தப்புறம் கொடுத்துருக்காங்க, இருக்கிறப்ப கொடுத்துருக்காங்க.
இருக்கிறப்ப கொடுத்திருந்தா சந்தோஷமா இருந்திருக்கும் எல்லாருக்கும். இறந்தப்ப கொடுத்தது ரொம்ப மனசுக்கு வருத்தமா இருக்கு. மன வருத்தம் அதிகமா இருக்குது. அது அங்க உள்ளர போகும்போதே அழுகை ஆத்திரமா வருது.
அவார்டு
நல்ல மனுஷன், நல்லா இருக்கணும்.
என்ன மாதிரி மேம் எதிர்பார்ப்புகளோட இந்த அவார்டு கொடுத்துருக்காங்க? தமிழக மக்கள் எப்படி ஏற்றிருக்காங்க?
தமிழக மக்கள் வந்து அவரை மதிச்சிருக்காங்க. மனித நேயம் உள்ளவர். அதனால மதிச்சு அவருக்கு கொடுக்கறது எல்லாரும் பாராட்டப்பட வேண்டிய விஷயம்.
ஆனா இருந்தப்ப யாருமே அவரை மதிக்க
இருந்தப்ப அவரை மதிக்கல, அதுதான் காரணம்.
இப்ப வந்து ஆனா உலக அளவுல நம்ம விஜயகாந்த் சாரோட ஆபீஸ்ல தான் அவர் இறந்தப்புறம் அதிக மக்கள் கூடின இடம் இது இடம்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க.
மக்கள் கூடின இடம் இதாதான் இருக்கும்.
அது எப்படி
அது எல்லாரும் எல்லாருடைய அன்பையும் அவர் பெற்றிருந்தாரு. ஏழை மக்கள், பணக்காரவங்க அப்படி இப்படின்னு ஜாதி மத பார்க்காம பழகுனதுனால அவருக்கு கொடுத்தது அந்த அவார்டு. கொடுக்க வேண்டிய அவார்டு கட்டாயம் கொடுக்கணும். மக்கள் தொண்டர் அவரு.
நீங்க என்ன
இருக்கும்போதே கொடுத்துருக்கணும். என்ன சில அரசியல் சூழ்ச்சினால வந்து அதை நிப்பாட்டிட்டாங்க. எந்த கட்டடத்தை இடிச்சாங்களோ என்ன அதே இந்த பாலம் கட்டுறதுக்கு அவர் பேரை வைக்க வச்சிருக்கு. அதுதான் வந்து விதி, கர்மா. என்ன அவர் இருக்கும் போது பார்க்கணும் பார்க்கணும்னு வந்தேன். நான் சின்ன வயசு 3 வயசுல இருந்து எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து அவரோட ரசிகன். வரணும்னு நினைச்சா வர முடியல. அவரு இறந்ததுக்கு தான் வந்து இது பண்ணிருக்கேன். என்ன மனசு கொஞ்சம் பாரமா தான் இருக்கு.
இப்போ வந்து ஆனா ஆசியாலேயே வந்து தமிழக மக்கள் வந்து இறந்த பின்னும் ஒரு மக்களை வந்து இவ்வளவு பாராட்டிக்கிறாங்க. உலக அளவில் இது மட்டும் தான், இந்த இடம் மட்டும் தான் அப்படின்னு குறிக்கோள் சொல்லிட்டு சொல்றாங்க.
எம்ஜிஆருக்கு அப்புறம் வந்து அதிகம் வந்து உதவிகள் செஞ்சது வந்து தலைவர் தான். என்ன அந்த ஒரு நல்ல இதுதான் வந்து மக்கள் மனசுல வந்து அதிகமா பதிஞ்சனால தான் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு. இது என்னோட கருத்து. என்ன அவரு இருந்து இவ்வளவு பண்ணி நான் பார்த்தேன்னா வந்து ஒரு உள்ள ஒரு பையன் வந்து அம்மாவோட போட்டோ எடுத்தாங்க. சின்ன பையன் தான், பெரிய ரசிகன்னு சொல்றாங்க. சொல்லணும், சில பேர் சொல்லி தெரிய வைக்கணும்னு தெரியல, இது சொல்லாமையே தெரியும் ஐயாவை பத்தி. அதனால நம்ம சொல்லிதான் வந்து மக்கள் குழந்தைகளுக்கு சொல்லி தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. சொல்லாமையே தானா போய் சேரும் புண்ணியங்கள். இப்ப வந்து எம்ஜிஆரை பத்தி நிறைய பேத்துக்கு தெரியும். கர்ணனா கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன அது வந்து பாட புத்தகத்துல படினா அது மக்களுக்கு வந்து பதிஞ்சு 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 அவரை பத்தி ஒரு உயர்வு. கர்ணன் வந்து மகாபாரதம் நெகட்டிவ் கேரக்டர்னு சொல்லுவாங்க, பட் பாசிட்டிவ் கேரக்டர். எல்லாருமே இப்போ வந்து கர்ணனை தான் பிடிக்கும். மகாபாரதம் எடுத்த கர்ணன், தலைவர்கள் எடுத்த விஜயகாந்த்.
Thanks.
அதை பத்தி நீங்க என்ன?
நார்மலா வந்து பாத்தீங்கன்னா அவருடைய காலகட்டத்தில் அவர் வாழ்ந்தது பெரிய விஷயம் தான். ஏன்னா இப்பவும் வந்து பாத்தீங்கன்னா அவர் உடம்பு முடியாத இருந்தப்ப நிறைய பேர் ஹெல்ப்லாம் பண்ணியிருக்காரு. கண்டிப்பா அவர் கொடுக்கறத பத்தி தப்பே கிடையாது ப்ரோ. ஏன்னா இது வந்து நார்மலா யாராருக்கும் கொடுக்குறாங்க, புரியுங்களா? கொடுக்க கூடாதவங்களுக்குலாம் ஏதாவது கொடுக்க ட்ரை பண்றாங்க. ஆனா இவரு கண்டிப்பா கொடுக்கலாம். இறந்ததுக்கு அப்புறமேட்டு இவர் கொடுக்கறது நல்ல விஷயம். ஆனா அவர் இருந்திருக்கப்பே கொடுத்துருக்கலாம். அது ஒரு சின்ன ஒரு மன வருத்தமா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை ப்ரோ.
இப்போ வந்து நான் மக்கள் இப்ப இறந்து தமிழ்நாட்டுல இறந்த பின் உள்ள
அது உண்மை அதுதான். நீங்க வந்து நார்மலா வந்து பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயுமே உங்களுக்கு இந்த மாதிரி நீங்க பாத்துருக்க மாட்டீங்க. கிட்டத்தட்ட பயங்கரமான கூட்டம். அந்த அளவுக்கு கட்சி ஆபீஸ்ல உள்ளே நுழைய முடியும். நாங்கெல்லாம் எங்க ஊர்ல இருந்து பசங்களை வர வச்சேன் நான் இதுக்காகவே. ஒரு 10-15 பேர்த்த ஊர்ல இருந்தே வர வச்சேன். கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல இருந்து இங்க வர வச்சேன். வந்து அவ்வளவு கூட்டத்துல நின்னு பார்த்துட்டு தான் போனோம் நாங்க. அந்த அளவுக்கு ஒரு கட்சின்றதை தாண்டி அவருடைய நிறைய பார்த்துருக்கோம் நாங்க. ரொம்ப இல்லைனாலும் ஓரளவுக்கு பார்த்துருக்கோம். அதுல அவர் செய்யற ஒரு செயலை வச்சும் பிடிக்கும் நமக்கு நார்மலாவே. அதனால கண்டிப்பா இவர் கொடுக்கலாம், விருது கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது ப்ரோ.
Thanks bro.